அருமை மாடா. பை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை. ஓசையே ஓட்டா.
ஒரு கட்டில
1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு புலிமாடு தம்பி
அண்ணாதுரை அண்ணன் வழங்க ஒரு வெள்ளி காசு.
மாடு தம்பி பார்த்து இறங்கியா.
தொழிலதிபர் நிஜாம் வழங்க கட்டில்.
மாடு புலிமாடு
விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்க ஒரு வெள்ளி காசு. தொழிலதிபர் நிஜாம் வழங்க கட்டில். வா அள்ளிக்க.
தம்பி தம்பி எச்சரிக்கை. ஓசியே ஓட்டிய போட்டு.
முன்னாள் அமைச்சர் ஸ்ரீ விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்க ஒரு வெள்ளி காசு ஒரு கட்டில். அள்ளிக்க.
தம்பி தம்பி எச்சரிக்கையா இருங்க. தம்பி எச்சரிக்கையா இருங்க.
தம்பி தம்பி
இந்த 10 கோடவாய்ப்பட்டி கலாராணி பாஸ்கர் செட்டியார் மாடு.
வெளியே போயா.
ஆவுடா ஆவுடா. Super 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 super. ஏய் ஏய் சும்மா தம்பி மாடு தம்பி மாட்டுக்கார தம்பி சும்மா.
ஒரு வெள்ளி காசுயா.
அருமையான புடி அருமையான புடி விட்டுறாதீங்க
இந்துமதி ஜீவன் வெள்ளி காசு
விட்டுறாதீங்க. மாடு புடி மாடு.
ஒரு கட்டிலியா. இந்துமதி ஜீவன் ஒரு வெள்ளி காசு ஒரு கட்டில். அள்ளிக்க அம்முடி அள்ளிக்க. ஒரு சைக்கிள். ராஜபட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
நாமக்கல் மாவட்டம் Jallikattu நாயகன் சாலப்பாளையம் ராசாவன் மாடு மாட்டி போட்டான். கை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை.
சைக்கிள். காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சைக்கிள்.
வெற்றி விட்டது.
முள்ளூர் GMR தேவர் டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு குக்கரியா.
தேனி இடையப்பட்டி பழனி பாண்டி மாடு அருமை நினைவாக கலாராணி பாஸ்கர் வந்த மாடு சத்தியமங்கலம் எம்பி மாட்டிக்கு மாடியா.
தம்பி இளைஞர் பரிசு இல்ல, பரிசு இல்ல.
கேட்க மாட்டாங்க.
தம்பி வெளியே போயா தம்பி, பரிசு கிடையாது தம்பி, பரிசு கிடையாது.
அந்த மாதிரி பையில பரிசு கிடையாது. ஏய் வெளில போ, வெளில போ, சொல்றேன் உனக்கு பரிசு கிடையாது. போ.
ஐயோ அப்பா என்னடாச்சு? என்னமோ ஆக்சிடென்ட் ஆன மாதிரி ஒரு சவுண்டு.
சொல்லு போற சொன்ன பாரு.
திருமான ஓடா ஏன் ஆத்தாரத்தான் ஆறுமடா மாடு வெற்றி பெற்றது. MMS 366 கூட்டுறவு சங்கம் தாது மில் சகோ பிரதர்ஸ் நெருப்பு நெருப்பு.
ஆஹா, இங்க காட்டுப்பள்ளியில் நாய் வந்து மாடை வைக்குது. அருமடா அருமடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். நாய் வந்து மாடை வைக்குதுன்னா பாருங்க என்ன அதிசயம் நடக்குது பாருங்க. அந்த மாடுக்கு சந்தோஷம் நாய்க்கு
யார் நொறுக்கிட்டு போறியா?
என்ன ஒரு ஓட்டம். அப்ப அதுக்கு தெரியுது நம்ம மாடு ஓடுது, மாடு வெட்டி விடுது.
ஆமா அண்ணா ரன்வேல இருக்கிற ஒரு உயர் கட்டில் தேடி வக்கீல் பார்த்த சாரதி வழங்கும் ஒரு உயர் கட்டில்.
ஒரு மாடு கட்டுப்பான். ஆறுமா ஆறுமா தம்பி விட்டுறாத விட்டுறாத குலோசரா. மாடு பிடி மாடு.
வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்,
எல்லா கையிலையும் அந்து விடுங்க.
மாட்டின் பேர் விக்கி. திருச்சி பேர் அன்பாளன் அக்கா உலகநாதன் சுஜாதா அன்பு மாடு. மாடு வெட்டி விடுது.
ஒரு டைனிங் டேபிள் வாங்கி
KRG Ramesh அவர்களுக்கு வந்த மாடு. Super super super. மாட்டை விட்டாதப்பா, மெதுவா போடும். மாடு வெட்டி விடுது.
மயில் ஒரு
பிள்ளை என்ற கருணாவர்களுக்கு நினைவாக ஹரிஹரன் அவர்களுக்கு வந்த மாடு. இளைஞர் எழுச்சி நாயகன் அயன் புத்தூர்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
சூப்பரா சூப்பர் சூப்பர்.
Kattupatti Nachiyar dressing table
ஓட்ட ஆறும மாடா ஆறும மாடு.
எக்ஸ்ட்ரா பரிசு.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாதிரி சிவகரி வரலாறு வெள்ளி காசு காட்டு
தான் கூலியார் மாடு. சிவகாசி ஈஸ்வரசாமி மாட்டின் பேர் என்கவுண்டர்.
வர்ற மாட்டுக்கு காட்டுப்பட்டி காத்தா கூலியார் வழங்கும் வெள்ளி காசு. முத்தால் அண்ணன் வழங்கும்
மாடு வெற்றி பெற்றது.
வெள்ளி வழங்கும் ஒரு பெரிய அண்டா
தமிழ்நாடு துப்புரவை பிரியார் சார்பாக வந்த மாடு. திருச்சி மேலூர் எஸ் குணாமணியா வேண்டா சைக்கிள்
அண்டா அண்டா அண்டாப்பா.
சூப்பர் மாடு. இந்த மாடு வெற்றி பெற்றது. தம்பி மணி அடிச்சா பிழைக்கலாம், முடி அடிச்சா பிழைக்க முடியாது.
மாடு மாடு வருது பாருங்க. மாடு
மாடு ரிட்டன் பா, மாடு ரிட்டன்.
வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது பாத்துங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமடா ஆறுமடா குலோசனா ட்ரப்பு. மாடு புடி மாடு.
வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு
தம்பி மாடு வந்துடும். வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு ரிட்டர்ன். அந்த கிட்டத்தட்ட முடக்க வைக்கிறது. அந்த கிழமை அசையாம உட்காந்துருக்காரு. தம்பி கேட்டிருக்கு நம்பிக்கை.
எப்பா விழா காமிச்சு அந்த ஆளை வெளில வரட்டு, வெளில வரட்டு.
தலைவர் முத்துமணி கேலி மர
போலீஸ்
அமமுக மாநகர செயலாளர் முத்தால் வழங்கும் முத்தால் அண்ணன் வழங்கும் குக்கரியா.
கம்மங்காடு துரைராஜ் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துமணி கேலி மர. அழகுடா அழகுடா.
அந்த நண்பர்கள் தேவையான
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு பெரிய அண்டா.
அரியூர் ஆழ்வார் குரூப்ஸ் ஆறுமை விட்டா தம்பி. சூப்பர் விட்டா. அந்த சிங்கத்தை வாரி சொல்ற.
பட்டாப்பட்டி நவசரி எல்லாம் கூட பாப்பா.
Super super super. மாடு வெற்றி பெற்றது. ரவி
மாட்டை புடிச்ச காருப்பா,
தம்பி கார் சொல்லியிருக்காங்க. வண்டி
மாட்டை புடிச்ச காரியா, முடிஞ்சா புடிச்ச பாரியா. அதெல்லாம் நெருப்புயா, ஒண்ணுமே பண்ண முடியாதுயா.
சூப்பர் மாடியா. ஆர்வ தைரியம். தில்லு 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 சம தில்லு.
சந்தோஷம் வாங்கிறேன்.
வாடியப்பட்டி சரவணி மாடுப்பா. வாடியப்பட்டி சரவணி மாடு.
பாசறை பழனிவேல் ஒரு பெரிய அண்டா.
வாடியப்பட்டி
போ.
வாடியப்பட்டி சரவணி மாடு. டோக்கன் புள்ளியா, டோக்கன் இல்லையா மாட்டுக்கார
பாசறை பழனிவேல் ஒரு அண்டா.
ஆளுடா, சூப்பரா சூப்பர். ஆரம்ப புள்ளியா.
ஏடிஎம் கார்த்தி நாமக்கல் சீமப்பா.
மாடு புடி மாட்டு சரியான வீரடா.
வீரடா வீர இல்ல மாவீர. வா. நாமக்கல் பழனிசாமி ஒரு பெரிய ஓடி போ.
ஓடி போ. Round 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 round.
Dressing டேபிள்யா.
Veerasekara Nayakkanur RSP
பாட்டு பறந்து போகுதியா.
மாடு வெற்றி பெற்றது.
யாரு வித்தியாசம் பக்கத்துல வைத்தியர் சுந்தர் ஒன்றிய கவுன்சிலர் ஒரு கத்தி அங்க வாரியாங்க என்ன மாதிரி கட்டுறாங்க. ஏய் என்ன பேர்கள் ஏற தம்பி இறங்கி முடி. மரத்தமிழனுக்கு மானமும் உண்டு வீரமும் உண்டு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர்யா.
அருமை அருமாடு.
72 தூக்கி விடுங்க.
ஏய் தம்பி எல்லாம் கொண்டு போ.
கந்தர்வ கோட்டை
எல்லாம் கொண்டு போ. தம்பி பரிசு போ. பரிசு போ.
மாட்டின் பேர் டைமண்ட்.
நிறுத்து நிறுத்து.
பரிசு இல்ல.
செல்லம் வீட்டுக்கு வந்த மாடு.
பரிசு இல்ல.
ஆர்கனைசர் நிறுத்துங்க. அவரை ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க முதல்ல.
அவனை பரிசு எடுத்துக்க அவனை.
ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க அந்த பையனை. முதல்ல அந்த பையனை ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க. அதுக்கப்புறம் மாடை ஊத்து விடுங்க. முதல்ல ஃபர்ஸ்ட் எய்ட், முதல்ல அந்த பையனை ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க.
தம்பி அந்த பையனை தண்ணி கொடு. ஏய் தம்பி வெளியே இருங்கப்பா.
முதல்ல ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க. மாடை அவுத்து விடாதப்பா. ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போ
ஒரு குக்கர் முத்தாள ஒரு குக்கர்.
அவர்களுக்கு
அவனை புடுறா அவனை.
கபிலன் மாடு. சூப்பர்யா சூப்பர். விட்றாங்க தம்பி, விட்றாங்க. அருமை அருமை. விட்றாங்க இன்னும் கொஞ்சம். அருமை. மாடு புடி மாடு வா.
வா தொழிலதிபர் நிஜாம் ஒரு அண்டா வாங்க வா. ஏ உள்ள சட்டை உனெல்லாம் என்ன சொல்ல திரும்ப முடியாது போ.
அந்த சைனர் கூட போ. ராம்கி சார்பா வந்த மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் புதுப்பட்டி GM அருள் மாடு.
தம்பி.
ஒரு கத்தியில்
72 விடக்கூடாதுங்க.
அழகு விடுதி
72 விடாதீங்க.
பொண்ணு அமமுக மாநகர செயலாளர் முத்தாள் அனுமதி இறங்கிட பிடிச்சேன். போகிற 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 தயவு செய்து போறேன். ஏய் யாப்பா விளையாடுறீங்க? கைத்த போடுப்பா. அண்ணா கைத்த போன அங்கே என்ன பண்ற தம்பி அறிவிச்சாச்சுனே.
தம்பி மாடு வெளியேற்றி நண்பா.
கைட்டப்பாடு.
ஏய் மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு.
கைத்த போறியா இல்லையா?
கைட்டப்பாடு. ஏப்பா கைட்டப்பாடு.
கைத்த போறியா இல்லையா?
மாடு வெளியில அனுப்புப்பா.
கைத்த போறா.
மாடை வெளியில அனுப்பு. ஏய் ஓனர் இங்க மஞ்சள் டி-ஷர்ட் இங்க வா, இங்க வா, பைக் மாடை பிடிச்சு போ. வாயா இங்க, இங்க வாப்பா.
வீரர்களே எச்சரிக்கை.
அதுவா போயிடுச்சு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இவங்க ஆரம்பம்
விடுதி குணா நினைவாக ஒன்றிய செயலாளர் VM Annadurai சார்பாக வடவளம் தவசு மோட்டார்ஸ் பாக்கியராஜ் மாடு அபியன் பட்டை செல்வா விடுதி மாடு. டை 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 நோடுகுடா நோடுகுடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஒரு வெள்ளி காசியா
ஆத்தாரு பெரிய கோவக்குறியா இருக்குது. வீரர்களே எச்சரிக்கை. அது ஏப்பா மாடு சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. விளையாட்டு மாடு பரிசு போடுங்க.
சைக்கிளியா சைக்கிள் சைக்கிளியா ரோடு போறதுன்னா ரோடு போறியா சைக்கிள் காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக சைக்கிள்.
சைக்கிளியா மாடு மாடு விளையாடுது இல்ல அந்த ரோடு கேட்டுக்கிறான். அருமையான மாடு. விளையாட்டு மாடா, விளையாட்டு மாடு.
எப்படிப்பா மாட்டை பிடிப்பா?
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி நண்பா, ஒரு ஆள் பிடிங்க.
முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்கும் வெள்ளி காசு. காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக சைக்கிள்.
தம்பி ஆள் பிடிக்க ஆள் இல்லையா? பிடிக்க ஆள் இல்லையா? பிடிக்க சொல்லவா? அவரு மாட்டுக்காரர் பிடிக்க சொல்றாரு, பிடிக்க சொல்லவா?
புடி பாபா
பிடிப்பா பிடி. அவரே சொல்லிட்டாரு.
ரோடு போறதுன்னா ரோடு போறியா?
அழகா அழகா. போய் ஆத்தாரு போய். வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட போட்ட ஓசி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தம்பி இதை வச்சுதான் ஓட்டிக்கிட்டு
ஆனா மாடு தமிழ் பண்ணுங்கப்பா.
வாங்கிடு பிரைஸ்.
வர்ற மாட்டுக்கு பெருங்கோட்டான் பழனியப்ப அண்டா
ஆனந்த வேலு மாடு காட்டுப்பட்டி ரேண செல்வன் கூலியாருக்கு வந்த மாடு. மாட்டின் பேர் ஐயனார். சூப்பர் சூப்பர். விடுறாங்க தம்பி. ஒரு சுத்து, ரெண்டு சுத்து, ஆறு மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா வாங்கி மாடுக்கான ஊர் பொதுமக்கள் செலவு ஒரே கட்டி
பிரம்மங்காடு எஸ்பி வெற்றிவேல் மாடு. மாட்டின் பேர் இருங்கப்பா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட
காட்டுப்பட்டிதான்
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஒரே கட்டியா
வைத்தி கோயில் மாரிமுத்து மாடு. மணவெளி சின்னப்பா அவர்களுக்கு வந்த மாடு. மாட்டின் பேர் வெள்ளையன்.
சின்னாசித்திர மிட்டாய் கடை வழங்க ஒரு ஒரே கட்டியா ஐயனார் மைக்செட்டு, ஐயனார் மைக்செட்டு.
மணவெளி சின்னப்பா அம்பலம் மாடு. மாட்டின் பேர் வெள்ளையன்.
சின்னாசித்திர மிட்டாய் கடை வழங்க ஒரு அடடடா ஒரு ரோஸ் வெட்டி ஒரு ரோஜாப்பூ தோட்டமே கொண்டு போலியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வர்ற மாட்டுக்கு பெருங்கொண்டார் விடுதி பழனிசாமி பெருங்கொண்டார் வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
ஆடு புடிச்சு கடிச்சு வச்சுறேன் பார்த்து எச்சரிக்கை. அப்படி ஆறுமை அருமை அருமை மாடு வெட்டி வருது.
தொட்டுக்குடி கீர்த்தி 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 போவதியா தம்பி? எந்த ஒரு மாடுப்பா?
சூரியன் குட்டி புளியா எந்த ஒரு மாடுனே தெரியலப்பா. சரி சரி.
தோரணையா போகுது அந்த மாடு. மாடு
புதுக்குடி கணேசன் 10,000 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் மாடு வெட்டி விட்டது.
சூப்பர் மாடியா. தம்பி பஸ் போப்பா. ஏய் தம்பி, ஏய் 55 முடிஞ்சா புடிச்சு பாரு.
நாமக்கல் மாவட்டம் Jallikattu நாயகன் சாலப்பாளையம் ராஜா மாடியா.
முள்ளூர் ஜிஎம்ஆர் தேவர் வழங்கும் ஒரு குப்பையா.
நாச்சி வருங்கயா நாச்சி. கை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சொர்க்கம் போது
சாலப்பாளையம் ராஜா மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு.
காட்டுப்பட்டியே வருதுப்பா. காட்டுப்பட்டியே வருது. தொட்டுக்கு ஆடுமடா. கை கை நொறுங்குடா நொறுங்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. அடடடடடா.
ஒரு வெள்ளி காசு
Jallikattu நாயகன் சாலப்பாளையம் ராஜா. ஏய் மஞ்சு போடாத,
மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி
முன்னாள் அமைச்சர் ஸ்ரீ விஜயபாஸ்கர் சார் கொஞ்சம்
காட்டுப்பட்டி தலைவர் நம்பி மணிக்குமார் அவர்கள் சார்பாக வந்த மாடு. மணிக்குமார் கூலியாருக்கு வந்த மாடு.
பிஆர்எஸ் டிஜிட்டல் வழங்கும் ஒரு கட்டியா.
கருப்புடான்பட்டி பன்னீர் மட்டையார்.
பிஆர்எஸ் டிஜிட்டல் வழங்கும் ஒரு கட்டியா.
காட்டுப்பட்டிய பரிசு மழை கொட்டுது. அழகா அழகா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
வந்த மாடு
வாங்கக்குடி செட்டி கருப்பர் வகைரா அவர்களுக்கு வந்த மாடு. புதுகை நேதாஜி குரூப்ஸ் சமயபுரத்து மாறி மாடு. கை வீரர்கள் எச்சரிக்கை. டிஎம்எஸ் பூக்கடை கருணன் மாடியா.
பறக்க விழுது போ. கருப்பு புல்லட்டு
அழகா விட்டாத தம்பி.
ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு. புதுக்குடி குமார் அவர்கள் கட்டில்.
தம்பி விட்டு விட்டு கட்டிடக்கூடாது. 1 2 3 4 ஆயா மாடு வெற்றி பெற்றது.
மனவெளி ரவிச்சந்திரன் எலக்ட்ரிஷியன் வழங்கும் வெள்ளி காயில புதுக்குடி குமார் வழங்கும் ஒரு கட்டு.
குட்டி குடி குடிச்சா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே மாட்டா.
ஏய் தம்பி தம்பி பரிசுல. ஏய் தம்பி ஏய் பண்ணதுல
வெட்டி விடு, கைத்தை வெட்டி விடு, கைத்தை வெட்டி விடு, கைத்தை வெட்டி விடு.
அருமை அருமை அவங்க அவங்க புரிஞ்சு தம்பியா.
அருமையான மாடு. அந்த பழக்கத்தை என்ன பண்றாப்புல
மாடு அவங்க வீரர்கள் எச்சரிக்கை. தம்பி மாடு விட்டுங்கப்பா.
ஏய் மாடு வெளில போப்பா. ஏய் மாடு தம்பி மாடு விட்டு போடு. கிளம்பு. ஏய் கைத்தா போடு தம்பி. ஏய் தம்பி கைத்தா போடு.
புடிச்சிட்டு போ.
என்ன பார்க்க மாட்டீங்களா?
டேய் தள்ளாதீங்க ஏயா.
தயவு செய்து கோச்சுக்கிறாங்க.
அந்த ஆள் அடிக்காதீங்கப்பா, இறக்கலையா பா. கைலி கடையில போலீஸ் அடிக்க கூடாது. போலீஸ் should not beat. அடிக்க கூடாதுப்பா. போலீஸ் போலீஸ் டேட்டா is police. அவரை இறக்கி விடுங்க. அடிக்க கூடாது. எமர்ஜென்சி கேட்ல அனுப்பிவிடு. போலீஸ் அடிக்க கூடாது அவங்களை. ஆட்டக்காரன் ஒதுங்கி நின்று பா, தள்ளி நின்று அங்க போ. வெளியில அனுப்பிவிடுங்க. அவன் டயர்டா இருக்கான், அவனை வெளியில அனுப்புவாங்க. போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வா போ. இடம் வெளியில அனுப்புவாங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வாங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு வா.
36. சண்டை போட்டீங்கன்னா வெளியில அனுப்பி விட்டுருவேன். சண்டை போட்டீங்கன்னா வெளியில அனுப்பி விட்டுருவேன். சண்டை.